ஒன்றுபட்டு நிற்போம், வென்று காட்டியே தீருவோம் என்ற தலைப்பில் கூட்டணி கட்சிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். திமுகவுடன் இணைந்து நிற்கும் தோழமை கட்சியினர் அனைவரையும் வரவேற்கிறேன். மதவெறி சக்திகளை வீழ்த்தி மத நல்லிணக்கம் தழைக்கவும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள ஜனநாயகத்தை மீட்கவும் இண்டி கூட்டணியை வரும் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கடந்த 10 ஆண்டு காலமாக மத்தியில் பாஜக அரசு ஆட்சி செய்து வருகிறது. மாநில உரிமைகளை பறித்த பாஜக ஆட்சியை விரட்டிட இண்டி கூட்டணியில் இணைந்து திமுக தேர்தலை சந்திக்கிறது. நடைபெறவிருக்கும் லோக்சபா தேர்தலில் யாரை வீழ்த்த வேண்டும், அதற்கு எந்த வகையில் தங்கள் பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பதை தோழமை கட்சிகள் உணர்த்திவிட்டன. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மனிதநேய மக்கள் கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் லோக்சபா தேர்தலில் இடம் ஒதுக்க இயலாமல் போனது. இருந்தும் தொகுதி பங்கீட்டில் சீட் பெறாத தோழமை கட்சியினரும் அவர்களது ஆதரவை தந்து தேர்தலில் வெற்றி பெற பணியாற்ற முடிவெடுத்திருப்பது ஆக்கப்பூர்வமான ஜனநாயக பண்பை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. வரும் லோக்சபா தேர்தலில் 40ம் நமதே, நாடும் நமதே என்கிற வகையில் இண்டி கூட்டணி மகத்தான வெற்றியடையும். மத்தியில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிட தங்கள் அனைவரின் ஒத்துழைப்பையும் வேண்டுகிறேன் என ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.